ரொம்ப நாளாக என்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை கிடைக்காத ஒருத்தர் வந்து டாக்டராக வேலை செய்ய ஆரம்பித்தார். அப்போ அந்த கிளினிக்கில் அவர் வந்து போர்டு வச்சுருந்தார், எந்த வியாதியாக இருந்தாலும் 500 ரூபாய்க்கு குணப்படுத்தி தர முடியும், அப்படி குணப்படுத்த முடியலன்னு சொன்னால் 1000 ரூபாய் நான் திருப்பி தருவேன் அப்படின்னு ஒரு போர்டு வச்சு. இதை கவனித்த ஒரு doctor இந்த போலி டாக்டரை எப்படியாவது அவர்கிட்டேருந்து ஒரு 1000 ரூபாவை நம்ம பிடிங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பார்க்கறதுக்கு போகிறார். அவர் டாக்டர்கிட்ட போயிட்டு எனக்கு நாக்கில் எந்த சுவையும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே doctor சொல்கிறார், நர்ஸ் அந்த மருந்தை 2 சொட்டு ஒரு வாயில் விடுங்க அப்படின்னு சொல்லி. அவங்களும் அந்த மருந்தை எடுத்து 2 சொட்டு நாக்கில் விடுறாங்க. ஐயோ doctor, இது வந்து மருந்து இல்லை பெட்ரோல் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓகே, அப்போனா உங்களுக்கு எல்லா சுவையும் நல்லா தெரியுது, நாக்கில் இருக்க அந்த பட்ஸ் எல்லாம் நல்லா வேலை செய்யுது, 500 ரூபாய் ஃபீஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிடுறாரு. உண்மையான doctor வந்து வேறு வழி இல்லாமல் அந்த 500 ரூபாய் கொடுத்துட்றாரு. ஆனால் அவருக்கு மனசு விடலை, எப்படியும் இந்த ஆளை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் அவருடைய கிளினிக்கு வரார். doctor, எனக்கு மறதி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்டோட டாக்டர்கிட்ட வந்து டாக்டரை பார்க்குறார். doctor உடனே நர்ஸ் அந்த 23ஆம் நம்பர் பாட்டிலில் இருந்து மருந்தை எடுத்து ஒரு 3 சொட்டு அவர் நாக்கில் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவர் வந்து ஐயோ doctor, இது வந்து பெட்ரோல் ஆச்சே அப்படின்னு சொல்லி அலறாரு. வெரி குட், உங்கள் மெமரி பவர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி 500 ரூபா வாங்கிறாரு. மறுபடியும் அவர் வந்து போலி டாக்டர்கிட்ட உண்மையான doctor தோற்று போகிறார். மூணாவது முறையாக அவர் தொடர்ந்து முயற்சி செய்து டாக்டரை பார்க்க வர்றார். இந்த முறை என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து கண்ணு சரியாக தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே doctor என்ன பண்ணுறாரு, ஓ சாரி, எனக்கு மருந்து இந்த வியாதிக்கு என்கிட்ட மருந்து இல்லை, இந்தாங்க 1000 ரூபான்னு சொல்லி அவர் கையில் கொடுக்குறார். உடனே doctor இது 1000 ரூபாய் இல்லை 500 ரூபாய் ஆச்சே அப்படின்னு சொல்லி பதறாரு. உடனே doctor சொல்கிறார், ஓகே உங்களுக்கு கண்ணு நல்லாயிடுச்சு, 500 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. பிழைக்க தெரிஞ்சவன் எப்படியும் பொழைச்சிப்பான் அப்படின்னு ஒரு கதையாக தான் இது இருக்குது. தமாஷாக சொல்கிற கதை, உண்மையாக எடுத்துக்க வேண்டாம் வாழ்க்கையில்.